அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இப்போ இந்த வாஸ்து பிரச்சனைகள் இதுதான் அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இதுக்கு தீர்வுகள் அப்படின்றத நீங்க எப்படி சார்?
ஒரு கால் உடஞ்சி போச்சு, நான் ஒரு பிரமிடு வாங்கி வச்சு பூஜை பண்ணால் எலும்பு கூடுமா? அதே தான் வாஸ்துன்னு சொல்கிறோம். ஒரு கட்டிடம் சரியில்லை என்றால் இடித்து கட்ட வேண்டும். தெற்கு பக்கம் வாசல் மிடில் இல்லாமல் நல்லா மேற்கு பக்கம் ஒட்டி தென்மேற்கில் வாசல் இருக்கா பாருங்க, அந்த வீட்டில் ஒரு விதோஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. இல்லை திருமணமான இளம் விதவைகள் இருப்பாங்க, இல்லை கணவனை பிரிந்து வாழ்வார்கள்.
ஸோ வாஸ்து வந்து சயின்ஸா இல்லை ஆன்மீகமா?
ஆடி மாதம் நீங்கள் கூழ குடிச்சிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு உடம்புல உஷ்ணம் குறைஞ்சி அம்மை நோய் தடுக்கப்படும். இது சயின்ஸு. இதிலே ஆன்மீகத்தை கலந்தான். ஆடி மாசம்னா அம்மன். இப்போ ஆன்மீகம் வேறு அறிவியல் வேறு கிடையாது, இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்க அட்மிட் ஆகிட்டாங்க, முடியாது காப்பாற்ற முடியாதுன்ட்டாங்க. எனக்கு ஃபோன் வருது. சரி வீடியோ கால் பண்ண சொல்லுமா, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் சாமி, ஊரில் யார் இருக்காங்களோ எனக்கு பண்ண சொல்லுமா. ஊரில் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லி அந்த வீடியோ காலில் அப்போவே ஜன்னலை உடச்சி அப்போவே வைக்கிறோம். எப்போ ஃபோன் வந்து அப்போவே அடுத்த அரை மணி நேரத்தில் எல்லா வேலையும் நடக்குது. அப்போவே ஜன்னல் வச்சு ஒரு 2 நாள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீடியோ கொண்டு வந்தோம். 4வது பேட்ச் ருவாண்டா பேட்ச் அப்படின்னு ஒரு பேட்சை வந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் 27, 28 கிளாஸ் வச்சுருக்கேன். நேரடி கிளாஸ் தான், ஆன்லைன் கிடையாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அனுக்ஷா சுவாமிநாதன். இந்த வாஸ்து பிரச்சனை, வாஸ்து சரியில்லை அப்படின்ற ஒரு காமனான கருத்து நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இந்த வாஸ்துல என்னதான் பிரச்சனைகள் வரும், இது எங்கிருந்து ஆரம்பிக்குது, இதுக்கு தீர்வு என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பல விஷயத்த இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஸோ இந்த டாபிக் பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு நம்மளோட யார் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா PMK Sampath Subramanian join பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட வாஸ்து பிரச்சனைகள் என்ன, இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்ற பல கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ இந்த வாஸ்து பிரச்சனைகள் அப்படின்னா பலரும் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க. பட் இது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்றது யாருக்கும் தெரியல. ஸோ வாஸ்து பிரச்சனைகள் முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்குது சார்?
இப்போது வாஸ்து ப்ராப்ளமாக இருக்குது, அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேருந்து அது தொடங்குது அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வி. இப்போது ஒரு கட்டிடம் கட்டுறோம், கட்டிடத்துலேருந்து தொடங்குதா, இல்லை நம்ம பிறந்த இடத்தில் நம்ம ஒரு இடத்துல இப்போ பூர்வீகம் ஒரு இந்தியா இருக்கும், அவங்க வந்து ஒரு சிங்கப்பூர்லேயோ மலேசியாலேயோ யூகே யூஎஸ்லேயோ வந்து குடிபெயர்ந்திருப்பாங்க. அங்கே ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ பூர்வீகம் வேலை செய்யுமா, இல்லை பிறந்த இடம் வேலை செய்யுமா, இல்லை பிறந்த இடத்துலேருந்து மூவ் ஆகி வாழற வீடு வேலை செய்யுமா? இப்படி நிறைய ஆராய்ச்சிகளுக்கு உட்பட்டது தான் வாஸ்து. வாஸ்து என்பது சும்மா ஒரு 4 கார்னர் 4 மூலை இருக்குங்க, இது வந்து வடக்கு திசைக்கு, இது வந்து கிழக்கு, இது வந்து தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நம்ம போகக்கூடிய முறை நம்மளுடைய முறை அல்ல.
அதாவது வாஸ்து என்பது எங்கேருந்து பிரச்சனை தொடங்குகிறது என்பதை ஒரு வாடிக்கையாளரை சந்தித்து பேசும்போது தான் தெரியும், கிளியராக தெரியும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த வாஸ்து பிரச்சனைகள் இதுதான் அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இதுக்கு தீர்வுகள் அப்படின்றத நீங்க எப்படி சார் கொடுப்பீங்க?
இப்போது ஒருத்தருக்கு வந்து கால் உடஞ்சிருச்சு,
ம்.
நீங்கள் வந்து அந்த காலுக்கு வந்து கட்டு போடுவீங்களா, இல்லை ஆப்ரேஷன் பண்ணுவீங்களா, இல்லை அதுக்கு வந்து ஒரு கருங்காலியோ ஒரு பிரமிடோ வாங்கி வச்சு பூஜை பண்ணுவீங்களா? ஒரு கால் உடஞ்சி போச்சு, நான் ஒரு பிரமிடு வாங்கி வச்சு பூஜை பண்ணால் எலும்பு கூடுமா?
ம்.
இல்லை ஒரு கருங்காலி மாலை வாங்கி நான் போட்டுவிட்டா எலும்பு கூடுமா? கூடாது.
இல்லை.
அதுக்கு என்ன செய்யணும்? கட்டு போட்டினா தான் எலும்பு கூடும். அதே தான் வாஸ்துலையும் சொல்கிறோம். ஒரு கட்டிடம் சரியில்லை என்றால் இடித்து கட்ட வேண்டும், இல்லை என்றால் அந்த கட்டிடத்தை விட்டு வெளியேற வேண்டும், வித்துறணும், வேற வழியே இல்லை.
ம். ஓகே. ஸோ இப்போ நீங்க இந்த இடித்து கட்டணும் அப்படின்றத சொல்றீங்களே, சில வீட்டில் வந்து இப்போ இடித்து கட்டுறதுக்கெல்லாம் முயற்சி எடுத்து அந்த இடிச்சு கட்டினதுக்கு அப்புறம் அது மட்டும் போதுமா, இல்லை அதன் பிறகு வேற ஏதாவது பூஜை மாதிரி ஏதாவது செய்யணுமா?
அதாவது ஆன்மீக வழிபாடு என்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
நீங்கள் கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, நவகிரக ஹோமம் பண்ணுறீங்க, சரிங்களா, சுதர்சன ஹோமம் பண்ணுறீங்க, அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா. ஆனால் இடித்து கட்டினால் மட்டும் போதுமானது என்பது மட்டும்தான் வாஸ்துல நம்ம சொல்லக்கூடிய ஒரே மெத்தட். உங்களுக்கு கை உடஞ்சிருச்சா கட்டு போடுங்க, ட்ரீட்மெண்ட் எடுங்க, கொஞ்ச நாள் டாக்டர் சொல்கிற மாதிரி கையை வந்து அசைக்காமல் வைத்திருங்கள், அப்புறம் வெயிட்டு தூக்காமல் வச்சுருங்க. சில நாட்கள் எடுத்துக்கொள்ளும், 6 மாதம் ஒரு ப்ரீத்திங் டைம் எடுத்துக்கும், அதுக்கப்புறம் கை நார்மலாகிடும். அதேமாதிரி தான் ஒரு வீடும், ஒரு ஜன்னலை உடைத்து வையுங்கள், ஒரு வாசலை மாற்றுங்க, ஒரு லோ ரூஃப் இடிங்க, அது வீடு ஒரு ப்ரீத்திங் டைம் எடுத்துக்கும், கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு பூஜை பண்ண போகிறேன், ஒரு பிரமிடு வாங்கிக்கிறேன், ஒரு கருங்காலி வாங்கி வைக்கிறேன், இது எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆன்மீகம் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு, பரிகாரம் என்பது வேறு. இது முற்றிலும் எல்லாமே வாஸ்துன்னு வரும்பொழுது இது அனைத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தது தான் வாஸ்து.
ஓகே. ஸோ இப்போ ஒருத்தவங்களோட வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இதற்கு காரணம் வாஸ்து பிரச்சனைகளா இருக்கலாம் அப்படின்ற தாட் அவங்களுக்கு எப்போ வரும்? ஆர் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பா இது வாஸ்து பிரச்சனையா தான் இருக்கும் அப்படின்றத நீங்க எப்படி சார் சொல்லுவீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை,
ம்.
இப்போ சமீபமாக நான் ஒரு இதுக்கு போயிருந்தேன், ஒரு எப்போவுமே ஹேர் கட் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு நபரை சந்தித்தேன். ஹேர் கட் முடிஞ்சதும் ஒன்று அவங்க என்ன சந்தித்தாங்க, பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது அப்புறம் நம்ம உங்கள் வீடு மேற்க பார்த்த வீடு, உங்களுக்கு 2 பசங்க தானே, உங்கள் வீட்டில் ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, 2 பசங்களில் இன்னொருத்தவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னொன்னே அவங்க ரொம்ப ஷாக், பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க. அவங்க ஒரு ஸ்டன் ஆகி ஒரு நிமிஷம், எப்படி சார் உங்களுக்கு எப்படி சொன்னீங்கன்னு மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுங்க, இதெல்லாம் வந்து தானாக ஒரு செகண்ட்லலாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, இதிலே நீங்கள் ட்ராவல் ஆனால் தான் அந்த வே ஆஃப் லென்த் கனெக்ட் ஆகி நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு வந்து கேட்சப் ஆகும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ எப்படி சார் சொன்னீங்க அப்படின்னும் பொழுது, வாஸ்து என்பது எப்பொழுது ஒருத்தவங்க நம்புவாங்கன்னா, இப்போது உங்களை பற்றி நான் ஃபஸ்ட்டு வாட்டி இப்போ தான் பார்க்குறேன், இப்போவே உங்களுடைய வீட்டை பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றி, உங்களுடைய எண்ணங்களை பற்றி நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன ஆகும்?
நம்பிக்கை வரும்.
ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை வந்துடும்.
ம்.
இப்போது இது வரைக்கும் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போவோம். அந்த வீட்டில் கணவனுக்கு தெரியாமல் மனைவி என்ன பண்ணியிருப்பாங்க, எதனா ஒரு ஃபண்டை சேமித்து வச்சுருப்பாங்க, இல்லை ஃபண்டை எதனா ஹெல்ப் பண்ணிட்டு பேரில் இழந்திருப்பாங்க. அது கணவனுக்கே தெரிஞ்சிருக்காது. நம்ம அவங்க வீட்டுக்காருக்கே தெரியாது, இவ்வளோ பணத்தை வெளியே கொடுத்து ஏமாந்துட்டு இன்றைக்கி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, தெரிஞ்சால் அவங்க வீட்டுக்காருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொன்னோன்னா பயந்துருவாங்க.
ம்.
வாஸ்து என்பது இப்படி தான் நம்ம எப்படி தெரியும் சார், நான் எப்படி இது எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இது அனைத்துமே வாஸ்துவில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தெற்கு பார்த்த வாசல், அது தென்மேற்கில் இருக்குன்னு வைங்களேன். தெற்கு பக்கம் வாசல் மிடில் இல்லாமல், கிழக்கை ஒட்டி இல்லாமல், நல்லா மேற்கு பக்கம் ஒட்டி தென்மேற்கில் வாசல் இருக்கா பாருங்கள். அந்த வீட்டில் ஒரு விதோஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. இல்லை திருமணமான இளம் விதவைகள் இருப்பாங்க. இல்லை கணவனை பிரிந்து வாழ்வார்கள். இல்லை என்றால் தாலியை கழட்டி விட்டு ஒரு பெண் அந்த இடத்துல குடும்பம் நடத்துவாங்க. யார் இந்த ஃப்ளாட்டாக இருக்கட்டும், இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கட்டும், எந்த இடமா இருக்கட்டும், மீறியும் அந்த இடத்துல ஒருத்தவங்க தாலியோட தன் குடும்பத்தோட கணவரோட வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள் என்றால் கணவர் மிகப்பெரிய அடி பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்து திருவோடு எழுந்தக்கூடிய நிலைக்கு வந்து விடுவார். இது 5 பாயிண்ட்ல எங்கேயுமே மிஸ் ஆகாது. யாராக இருந்தாலும், நீ அமெரிக்கா, யூஎஸ், யூகே எங்கே இருந்தாலும், இந்தியாவில் இருந்தாலும் சரி, நீங்கள் வாஸ்து நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இது வேலை செய்யும்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க இந்த வாஸ்து வந்து சயின்ஸ் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ வாஸ்து வந்து சயின்ஸா இல்லை ஆன்மீகமா?
அதாவது அறிவியல் வேறு ஆன்மீகம் வேறு அல்ல. அறிவியல் ஒரு கண்ணு, ஆன்மீகம் ஒரு கண்ணு நம்ம முன்னோர் சொல்லிட்டான். இப்போது ஆடி மாதம் கூழ் ஊற்றுறோம், சரிங்களா? ஏன் கெவுருல கூழ் ஊற்றுறோம்? ஆடி மாதம் அப்போது உத்தராயணம் தாட்சாயணம் என்ன பண்ணுவோம், மாறும். இப்போது உடம்பு பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் பொழுது உடலில் ஒரு சில மாற்றங்கள் தானாகவே ஏற்படும். புரியுதுங்களா? அப்போது இந்த உஷ்ணத்தால் வரக்கூடிய இந்த அம்மை நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா கெவுருக்கு இருக்கு.
ம்.
அதனால் ஆடி மாதம் கூழ் ஊற்றலாம். ஆடி மாதம் நீங்கள் கூழை குடிச்சிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு உடம்புல உஷ்ணம் குறைஞ்சி அம்மை நோய் தடுக்கப்படும். இது சயின்ஸு.
ஓகே.
இதிலே ஆன்மீகத்தை கலந்தான் நம்பால். ஆடி மாதம்னா அம்மனு, கடக மாதம், கற்கடக மாதம், அங்கே வந்து சூரியன் வராரு. இப்போ ஆன்மீகம் வேறு அறிவியல் வேறு கிடையாது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நீங்கள் வெளியேருந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் ஒரு மூட நம்பிக்கையாக தெரியும். ஆனால் அது உள்ள மிகப்பெரிய ஒரு அறிவியலை நம் முன்னோர்கள் வைத்துள்ளார்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ இந்த வாஸ்து பத்தி இவ்வளோ தெளிவா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதை வந்து கிளாஸா நம்ம எடுக்கணும், நிறைய பேருக்கு இதை சொல்லி தரணும். இந்த ஐடியா உங்களுக்கு எப்போ சார் ஸ்டார்ட் ஆச்சு?
இல்லை, அதாவது நான் வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், மலேசியாலேருந்து சிங்கப்பூர் வரைக்கும் எல்லா ஊரும் சுற்றிட்டேன் வாஸ்துக்காக. ஒரு கட்டத்தில் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒன் மேன் சர்வீஸ்லாம் பண்ண முடியாது. எவ்வளோ வருஷம் எவ்வளோ பேரை காப்பாற்றுன்னு நினைப்பீங்க? முடியாது, வாய்ப்பே கிடையாது. இன்னும் இந்த மாதம் அப்பாயின்மெண்ட்டே இன்னும் அப்படியே வெளியூர் போக முடியாமல் நான் இருக்கேன் சென்னையில். அவ்வளோ ஊர்களுக்கு எப்படி பயணித்து நான் பார்க்க முடியும்? எவ்வளோ பேருடைய வாழ்க்கையை நம்ம டைரெக்டாக மீட் பண்ணி வாழ்ந்து இந்த சரி ஒரு 120 100 வருஷமே கூட நான் எனக்கு ஆயிலே இருக்கட்டுமே, இந்த 100 வருஷத்தில் டெய்லி கூட நான் வாஸ்து பார்க்குறேன். எவ்வளோ பேரை பார்த்து வாழ்க்கையை மாற்ற முடியும்? வாய்ப்பு கிடையாது, ரொம்ப கம்மி. அதனால் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவோம். அதில் நிச்சயமாக அடுத்த தலைமுறை உருவாகும். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பயணிச்சுக்கணும். ஏன்னா இது வந்து வாஸ்து வந்து மிகப்பெரிய அளவில் ரோல் பண்ணுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில். வெளியேருந்து பார்க்கும்போது அது வாஸ்துவாக தெரியும், வெளியேருந்து பார்க்கும்போது அது ஒரு பரிகாரமாக தெரியும். ஆனால் நாம் சொல்லக்கூடிய பிஎம்கே வாஸ்து அகாடமியில் ஒரு மனிதன் உள்ளே வந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு அப்படி அந்த 2 நாளில் வெளியே போகும்போது ஒரு முழு ஞானத்தோடு வெளியே, வாஸ்து எப்படி வேலை செய்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய அனைத்துமே மாறிடும். A to Z மாறிடும். A to Z மாறிடும்.
சரி, இப்போ உங்க கிளாஸுக்கு வந்து வாஸ்து பத்தி படிச்சு இதனால நன்மை அடைஞ்சவங்க ஏதாவது ஒருத்தரோட கதை சொல்ல முடியுமா?
எவ்வளோ பேருடைய கதையை சொல்ல முடியும், 1 2லாம் சொல்ல முடியாது, பல பேருடைய கதையை சொல்ல முடியும். அதில் ஸ்டூடெண்ட்டோடைய வாழ்க்கை மாறிய விஷயங்கள் நிறைய பேசலாம். அதில்
உங்களுக்கு ரொம்ப பிடித்தது இல்லை, எனக்கு இது ரொம்ப ஞாபகம் இருக்கு அப்படின்னா யாராவது ஒருத்தங்க?
இல்லை நிறைய ஞாபகம் இருக்குது. ஒன்று நம்ம லிஸ்ட்டில் வந்து 2 பேர் 3 பேருன்னு தான் நம்ம சொல்லலாம். இது பலாயிரம் நம்ம ஏகப்பட்ட மாணவர்களை வச்சுருக்கேன். அதில் வந்து குறிப்பாக ஒருத்தவங்களை சொல்கிறேன். நம்ம வாஸ்துக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. ஜாதகம் பார்க்க வரும்போது அப்புறம் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்கிறத கண்டுபிடிச்சி வாஸ்து பார்க்க போகிறோம். வாஸ்து பெரிய லெவல் பிரச்சனை. ஒரு வாரம் அவங்க பையனை ரிமாண்ட் பண்ணுற சுச்சுவேஷன். ரிமாண்ட் பண்ணணும் அவங்க பையனை. அந்த சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன், இந்த இடத்துல தான் பிரச்சனை இருக்குது, இது உடைங்கன்றேன். இம்மிடியட்டாக உடைக்கிறாங்க, இம்மிடியட்டாக உடைக்கிறாங்க. அந்த பிரச்சனையே இல்லாத போயிடுச்சு, மிராக்கிள் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து வாஸ்து கிளாஸில் ஜாயின் பண்ணி வாஸ்து படித்தாங்க, இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அந்த 2 நாள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்னென்னா, இதை நீங்கள் அரசாங்கத்திடம் சொல்லி இதை ஒரு பாடத்திட்டமாகவே அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் சொன்னாங்க. அதெல்லாம் சாத்தியம் கிடையாதுமா, வாய்ப்பு கிடையாது. இல்லை சார், ஒரே வாரத்தில் முடியவே முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா இது வாழ்க்கையோட எவ்வளோ பின்னி பிணைந்து வேலை செய்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இதனால் பல பேரும் வாழ்க்கையில் மாற்றம் அடைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதை வந்து அரசாங்க பாடத்திட்டத்தில் கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க அது மேலே வந்து பற்றுள்ளதாக மாறி இருப்பாங்கன்னு பார்த்துக்கங்க. முடியவே முடியாது. ஒன்றும் இல்லை, வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்க அட்மிட் ஆகிட்டாங்க. இது ரொம்ப வேண்டியப்பட்டவங்களுடைய சொந்தக்காரங்க.
முடியாது, காப்பாற்ற முடியாதுன்ட்டாங்க. எனக்கு ஃபோன் வருது. சரி, அந்த கணவர் அட்மிட் ஆகியிருக்காரு, ஐசியூவில் இருக்கார். மனைவி என்கிட்ட பேசுகிறாங்க. மனைவி என்னன்னு பேசுகிறாங்க, சாமி எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியாமல் இருக்கார், காப்பாற்ற முடியாது. சில பேர் சாமின்னு கூப்பிடுவாங்க, சாருன்னு கூப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஒன்றும் பயப்பட வேணாமா, உங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற வீடு மட்டும் ஒரு இமீடியட்டாக எனக்கு ஒரு மேப் வரேன் சார். எனக்கு மேப்லாம் வரைய தெரியாது சாமி. சரி வீடியோ கால் பண்ண சொல்லுமா. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் சாமி, ஊரில் யார் இருக்காங்களோ எனக்கு பண்ண சொல்லுமா. ஊரில் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் அங்கேருந்து ஒரு வீடியோ கால் எனக்கு வந்து, அந்த வீடியோ காலில் அப்போவே ஜன்னலை உடச்சி அப்போவே வைக்கிறோம். எப்போது ஃபோன் வந்து அப்போவே அடுத்த அரை மணி நேரத்தில் எல்லா வேலையும் நடக்குது. டாக்டர் சொல்லிட்டாங்க முடியாது, கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன் ஜன்னல் வைக்கட்டும், 2 நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டீங்கன்னு சொன்னேன். அப்போவே ஜன்னல் வச்சோம், 2 நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணி வெளியே கொண்டு வந்தோம். ஏன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அவங்களெலாம் நான் ஒரு நாளைக்கு வீடியோவில் வந்து அறிமுகப்படுத்துவேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் வாஸ்துவால் மட்டும்தான். வேறு எதாலையும் அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது, ஆனால் வாஸ்துவில் மாற்ற முடியும், 100% மாற்ற முடியும்.
ஸோ இப்போ உங்களோட கிளாஸுக்கு வரணும், இந்த வாஸ்து கிளாஸ் கற்றுக்கணும், இதில் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்து உங்களோட கிளாஸ் எப்போ ஆரம்பிக்குது, எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொன்னீங்கன்னா?
மொத்தமே நான் வந்து 5 கிளாஸ் மட்டும்தான், 5 பேட்ச் மட்டும்தான் இந்த வருஷத்தில் எடுக்கிறேன். அடுத்த வருஷம் நான் கிளாஸ் எடுப்பேனா இல்லை இந்த 5 பேட்ச் ஸ்டூடெண்ட்டையே மீண்டும் மீண்டும் இன்னும் நல்லா பக்குவப்படுத்தி பதப்படுத்தி தயார்படுத்தி நல்ல ஒரு ஜாம்பவான்களாக உருவாக்க போகிறேன்னான்றதை தான் நான் யோசிச்சுட்ருக்கேன். இந்த வருஷம் 5 பேட்சில் 3 பேட்ச் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. 4வது பேட்ச் ருவாண்டா பேட்ச் அப்படின்னு ஒரு பேட்சை வந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் 27, 28 கிளாஸ் வச்சுருக்கேன்.
ஓகே,
இதில் நேரடி கிளாஸ் தான், ஆன்லைன் கிடையாது. வாஸ்து என்பதில் நிறைய புரிதல்கள் வேணும், நிறைய புரிஞ்சிக்கணும். அதனால் நேரடியாக தான் படிக்கணும் வேண்டி அது ஆன்லைனில் படித்தா அவ்வளோ புரிதல் வராதுன்றதுக்காக நேரடி வகுப்பு சென்னையில் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா லாஸ்ட் பேட்ச் வந்து நவம்பர் இல்லை அக்டோபர் லாஸ்ட்டில் வைப்பேன். அது வந்து ஆகாஷ் அப்படின்ற ஒரு பேட்ச். ஏன்னா இந்த பேட்சுக்கு வந்து நான் பேர் எப்படி வச்சுருக்கேன்னா ஆதிரா அப்படின்னு வச்சுருக்கேன். ஆதிரா அப்படின்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 பேர்களை உள்ளடக்கியது. வாஸ்துவும் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஐந்தையும் உள்ளடக்கியது. அதனால் இந்த 3 பேட்சுக்கு முடிஞ்சது. இப்போ ருவாண்டா நான் சொல்லக்கூடிய ஒரு பேட்சுக்கு வருகின்ற 27, 28 கிளாஸு உண்டு.
ரொம்ப சிறப்பான செயல்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க சார். ஸோ கண்டிப்பாக இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அவங்களோட சர்வீஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இங்கே வந்து உங்களோட சேவைகளை பற்றி ரொம்ப தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றிம்மா.